ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நாளிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை ஆண்டவரே இயேசுவின் நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம் தேவன் நமக்காக அந்த பூமியிலே வந்தார். நம்மை சந்தோஷிப்பிக்க, அவருடைய பிள்ளையாய் மாற்ற, அவருக்குரியதில் நமக்கு கொடுத்து அவருடைய இடத்துல உட்கார வைத்து மீண்டும் நாம் இழந்து போன எல்லாவற்றையும் நமக்கு திருப்பி கொடுக்க வந்தார் இல்லையா? ஆனால் இந்த கிறிஸ்துமஸ் அப்படிங்கிறது ஏதோ கிறிஸ்தவர்களுக்கான ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லி இந்த உலக பிரகாரமா எல்லாருமே கொண்டாடுறோம். அப்படி அல்ல. இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு மனுஷனுக்காகவும் இயேசு வந்தார், இயேசு மரித்தார், இயேசு உயிர்த்தார், இயேசு மீண்டும் வரப்போகிறார். ஆகவே எல்லாருக்குமே தேவனுடைய பிறப்பின் வாழ்த்துக்களை சொல்லுங்க. ஒருவேளை அவங்க புரியாம இது எங்களுக்கு கிடையாதே அப்படின்னு அவங்க சொல்லலாம். ஆனா அப்ப நீங்க சுவிசேஷம் சொல்லுங்க. இல்லைங்க, தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இந்த உலகத்திற்கு அனுப்பி நம்ம இவ்வளவாய் அன்பு கூர்ந்தார். ஏன்? நம்ம அவருடைய சாயலின்படி மாறி மறுபடியும் இந்த பாவத்திலிருந்து சாபத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு ஆசீர்வாதத்துக்குள்ளாகி எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தி ஆளுவர்களாய் மாறும்படி, நீங்க நல்லா இருக்கும்படி, நீங்க எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கும்படி உங்களை வாழ வைக்கவே தன்னுடைய ஒரே பேரான குமாரனை இயேசுவை தந்தார். அந்த உலகத்துல இருக்கிற நீங்களும் இந்த இயேசுவுக்கு சொந்தம், அந்த இயேசு உங்களுக்கு சொந்தம். ஆகவே உங்களுக்கும் கிறிஸ்து பிறப்பின் வாழ்த்துக்கள் என்று சொல்லுங்க. ஆமென். ஆகவே இன்றைய நாள்ல குறிப்பா பாருங்க, கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே நம்ம பொதுவா எல்லாருமே பார்த்தீங்கன்னா நமக்கு நாமளே கொண்டாடி கொள்கிறோம். அது ஒரு வகையில நம்ம நம் தேவனை ஒவ்வொரு நாளிலும் பாருங்க, நம் இரட்சகரை கொண்டாடுவது ஏற்றதுதான். நமக்குள்ள வந்ததை நினைச்சு, நமக்காக பிறந்ததை நினைச்சு கொண்டாடுறது ஏற்ற ஒன்றுதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனா தேவன் நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்கிறாரு? தேவன் உண்மையான கிறிஸ்துமஸ்ல எப்படி இருக்கணும் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கிறாரு பாருங்க. ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள் அப்படின்னா அந்த குழந்தைக்கு போய் ஏதாவது கிஃப்ட்ஸ் போய் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்குறோம். இன்னைக்கு தேவனுடைய பிறந்த நாள் என்று ஊரெல்லாம் கொண்டாடுறீங்க. ஆக்சுவலாக நமக்கு பைபிள் படி டிசம்பர் 25 தான் என்று எந்த விஷயத்திலையும் போடலை. ஆனால் ஒரு வருஷத்துல ஒரு நாளாக எல்லாரும் சேர்ந்து அனுசரிக்கிறாங்க. நம்ம அதை ஒரு சான்ஸாக எடுத்துக்கொண்டு இந்த உலகத்திற்கு சுவிசேஷம் சொல்ல நம்மளும் அனுசரிக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட நாளில நம்ம என்ன பண்ண வேண்டும் அப்படின்னா, தேவனை மகிமைப்படுத்தும்படி சந்தோஷப்படுத்தும்படி ஏதாவது செய்ய வேண்டும். அப்ப அவருக்கு எதுங்க சந்தோஷம்? அவர் பாருங்க, இந்த சிறியோர்களில் ஒருவருக்கு எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் என்று தேவன் சொல்கிறார். அப்படின்னா என்ன? இந்த உலகத்துல பாருங்க, கைவிடப்பட்டவங்க, நொந்து போனவங்க, எந்த விதத்துல ஆதரவு இல்லாதவர்கள், ஏழையா இருக்கிறவங்க, சிறுமைப்படுத்தப்பட்டோர், நம்பிக்கை இல்லாதவர்கள், கஷ்டத்துலையும் நஷ்டத்துலையும் வாழ்க்கையே பாருங்க வெறுத்து போய் உட்கார்ந்துருக்கிறவங்க, இப்படிப்பட்ட எல்லாருக்கும் போய் அடிமைத்தனத்துல கிடக்கிறவங்க, பிசாசின் பிடியில கிடக்கிறவங்க, கண்ணீரும் கவலையிலையும் கிடக்கிறவங்க, இப்படிப்பட்டவங்கள்ட்ட போய் தேவன் உங்களுக்காக வந்தார் என்று சொல்லுங்க. சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவங்களுக்கு தேவ அன்பை காட்டுங்க.
உங்களால முடிந்த அளவிற்கு மற்றவங்கள்ட்ட உங்களுடைய சந்தோஷம் ஷேர் பண்ணுங்க, உங்க டைமை ஷேர் பண்ணுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்ல கிரியைகள் செய்யும் பொழுதுதான் பாருங்க நமக்குள்ள இருக்கிற தேவன் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கிறாரு. நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல இயேசு பிறந்தார், 2000 வருஷத்துக்கு முன்னாடி பெத்லகேம்ல பிறந்தார்னு சொல்றதுனால அவங்க நம்பிட மாட்டாங்க. உங்களுக்குள்ள அந்த இருக்கிற இயேசுவை அவங்க காணும் பொழுதுதான், ஓ இயேசு இப்படிதான் இருந்திருப்பாரோ, இயேசு இப்படிதான் நேசிப்பாரோ, ஓ இயேசு இவ்வளவு நல்லவரோ, அப்ப இவர் எனக்காக இதை செஞ்சிருக்க சான்ஸ் இருக்கு, அப்ப நானும் நம்புறேன் அப்படின்னு நம்புவாங்க. இப்போ உங்களுக்குள்ள இருக்கிற அந்த இயேசுவை உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் காமிங்க. இப்போ இந்த கிறிஸ்துமஸ்ல நமக்கு நாமளே ட்ரெஸ் எடுத்துக்கிறது, நமக்கு நாமளே செலிப்ரேட் பண்ணிக்கிறது, நமக்கு நாமளே குடும்பத்துல சாப்பிட்டுக்கிறது, சொந்தக்காரங்களோட என்ஜாய் பண்றதுன்னு இல்லாம அநேகரை நினைங்க. உங்களை சுற்றி இருக்கிற கஷ்டத்துலையும் கவலையிலையும் கண்ணீர்ல இருக்கிறவங்களை நினைத்து பாருங்கள். அவங்களுக்கு தேவ அன்பை காட்டுங்கள். கிவிங், ஏதாவது ஒண்ணு கொடுங்க. பாருங்க, கொடுக்கறது கூட தேவ அன்பை காட்டுவதற்காக தான் கொடுக்குறோம். அப்படி அவங்க செய்யும் பொழுதெல்லாம் என்ன நினைக்கிறாங்க, நமக்குள்ள இருக்கிற இயேசுனுடைய அன்பை அவங்க நினைச்சு பாக்குறாங்க. ஒரு நாள் அது ஒரு நாள் கண்டிப்பா அது ரட்சிக்கப்படுறதுக்கு ஏதுவா இருக்கும். அந்த காலத்துலலாம் பாத்தீங்கன்னா அநேக மிஷினரிஸ் மாதிரி இந்த உலகத்துல வந்து இந்த இந்தியாவுல எவ்வளவோ நம்மளும் பாருங்க, அன்னைக்கு தேவனை அறியாத ஒரு கூட்ட ஜனங்களா தான் இருந்தோம். ஆனா நம்மளுடைய சீசர்கள், தேவனுடைய சீசர்கள் தோமால இருந்து எத்தனை பேர் இங்க வந்து அவர்கள் வாழ்க்கையை இங்கே அர்ப்பணித்து வாழ்ந்து தேவ அன்பை காட்டி தன் உயிரையே கொடுத்ததுனால இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கோம். இப்ப நம்ம இன்னைக்கு தேவனுக்காக என்ன செய்தோம்? ஏன்னா வசனம் சொல்லுகிறது, மத்தேயு எடுத்துக்கோங்க, அதுல 5ஆம் அதிகாரம், நம்மள தேவன் உலகத்திற்கு வெளிச்சமா வைத்திருக்கார். ஏனென்றால் அந்த வெளிச்சத்தின் தேவன், அந்த ஒளியின் தேவன், அந்த வார்த்தையான தேவன் நமக்குள்ளே வந்து விட்டார். இப்ப அவரோட ஒளி நமக்குள்ள ஜீவ ஒளி இருக்கிறது. நம்ம தான் உண்மையிலே இந்த உலகத்திற்கு வெளிச்சம் இல்லையா? 14 பாருங்க, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது என்னெல்லாம் சொல்லிட்டு விளக்கை கொளுத்தி மரக்கால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது வீட்டில் உள்ள யாவருக்கும் அது வெளிச்சத்தை கொடுக்கும். எப்பவுமே ஒளியினுடைய பர்பஸ் என்ன? எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கறதுக்கு தான். அப்ப தேவன் உங்களை எல்லாருக்கும் உயர்த்தி வைக்க தான் அவர் விரும்புறார். அதுக்காக தான் உங்களுக்குள்ள அந்த ஜீவ ஒளியை கொடுத்திருக்கிறாரு. மேலும் இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு எழுந்து ஒளி வீசுறது அப்படின்னா என்ன? இப்ப கிறிஸ்துமஸ் டைம்ல எல்லாம் பாருங்க, எல்லாரும் வீட்டுல ஸ்டார்ஸ் போட்டுக்கிறாங்க, எல்லாரும் சீரியல் பல்ப்ஸ் போட்டுக்கிறாங்க, நல்லா கிறிஸ்துமஸ் ட்ரீ வச்சு டெக்கரேஷன்ஸ் பண்ணிக்கிறாங்க. வேண்டான்னு சொல்லலை, ஆனா கிறிஸ்துமஸ் ட்ரீயோ ஸ்டாரோ இதெல்லாம் கட்டணும்னு சொல்லி பைபிள்ல போடலை. அது அவங்கவுங்களுடைய விருப்பம். செலிப்ரேஷனுக்காக உங்க சந்தோஷத்துக்காக நீங்க செய்யறது செய்யலாம். ஆனா இது செஞ்சாதான் கிறிஸ்துமஸ் அப்படின்னு கிடையாது. இப்ப எது கிறிஸ்துமஸ்? உங்களுக்குள்ள அந்த ஜீவ ஒளியை நீங்கள் வெளிப்படுத்தி, அப்படி உங்களை நீங்க என்ன பண்ணுங்க, மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தி காமிங்க. அந்த ஒளி மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணட்டும். அது எப்படி அப்படின்னா, உங்களுக்குள்ள இருந்து தேவன் செய்கிற நற்கிரியைகள். நீங்க இந்த உலகத்துல அவர் நிமித்தம், அவர் நாமத்தினாலே, அவர் அன்பை கொண்டு செய்கிற நற்கிரியைகளை இந்த உலகத்துல இருக்கிறவங்களாம் கண்டு என்ன பண்ணுவாங்களாம், பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி.
உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. ஹல்லேலூயா. இப்படி நீங்க கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க. உங்க வெளிச்சம் இந்த உலகத்துல இருக்கிறவங்களாம் பார்க்கும்படி, உங்களுக்குள்ள இயேசு இருக்கிறார், இந்த உலகத்துல இருக்கிறவங்களாம் பார்க்கும்படி உங்களுக்குள்ள இருக்கிற அந்த வெளிச்சத்தை மற்றவங்களுக்கு கொடுத்து இருளில் இருக்கிறவங்களே அப்படி வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அவங்க வாழ்க்கையிலே ஒளியேற்றுறீங்களா? இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். இன்றைக்கு ஒரு ஆளுக்காவது அப்படி நான் செய்யணும்னு நீங்க விரும்புங்க. அது எப்படிலாம் செய்யலாம் அப்படின்னா பாருங்க, நீங்க உங்களுடைய முடிந்த அளவிற்கு உங்க காசாலையோ இல்லை பொருளாலையோ உங்களால என்ன முடியுதோ கஷ்டப்படுறவங்களுக்கு, இல்லாதவங்களுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, கொடுக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பாருங்க, அன்பு இல்லாம ரொம்ப கவலையில இருக்காங்க, ஆறுதல் இல்லாம தவிக்கிறாங்க. அவங்களோட நிறைய பேசுங்க, ஆறுதல் படுத்துங்க. சமாதானம் சொல்லுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருப்பார்கள் என்று சொல்லப்படுகிறது. சமாதானத்தை கொடுக்கவே இயேசு வந்தாருன்னு சொல்லுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை அவங்க காணும்படி அன்பு ஆறுதல் வார்த்தைகளை பேசுங்க. நம்பிக்கை கொடுங்க. நம்பிக்கை இல்லாத ஜனங்கள் தான் அந்த உலகத்துல பாருங்க 199 பேர் இருக்காங்க. நமக்கு தேவன் நம்பிக்கை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஒவ்வொரு தடவையும் ஆவியானவர் மூலம் ஒரு வார்த்தையை கொண்டு கொடுத்துறாரு. ஆனா அந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த நம்பிக்கையுமே இல்லை. என்னங்க வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி கஷ்டத்துலையும் கவலையிலையும் எடுக்கிறாங்க. நிறைய பேர் தப்பான முடிவுகள் எடுக்கிறாங்க. இப்ப இந்த கிறிஸ்துமஸ் தினத்துல கவலைப்படாதீங்க, உங்களை ஒருத்தர் நேசிக்கிறாரு, அவர் ஆண்டவரை இயேசு, நாங்களும் நேசிக்கிறோம், உங்களுக்கு நாங்க இருக்கிறோம், நீங்க இந்த மாதிரி எல்லாம் செய்யுங்க, அந்த மாதிரிலாம் செய்யுங்கன்னு நம்பிக்கை கொடுங்க, ஆறுதலை கொடுங்க. உங்களால முடிந்த அளவிற்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. எல்லாத்துக்கும் மேல பாருங்க, அவங்க தேவ அன்பை உங்க மூலமா தான் உணர்ந்து கொள்கிறாங்கிறதுனால நீங்க அவங்களுக்கு சாட்சி வாழ்வு வாழும்படி, உங்கள் மூலமாக இயேசு பிரகாசிக்கும்படி உங்களுடைய வாயின் வார்த்தைகள், இருதயத்தின் தியானம், உங்களுடைய ஆட்டிடியூட், ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்மளும் ரோல் மாடலா இருப்பது அவசியமா இருக்கிறது. அதனாலதான் இங்க வசனம் சொல்லுது, இப்படிப்பட்ட நற்கிரியைகளை செய்து. இதெல்லாம் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்குள்ள இருக்கிற அந்த சந்தோஷம், சமாதானம், தேவன் கொடுத்திருக்கிற அந்த சொல்லணும்னா அந்த ஆசீர்வாதம், இது அப்படியே எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்க. ஒரு ஒளி இப்போ நான் எடுத்துட்டு வந்து வைக்கிறேன்னா இது எனக்கு மட்டும் ஒளி கொடுக்கறது இல்லை. ஒரு லைட்டை நான் போடுறேன்னா எனக்கு மட்டும் லைட் கொடுக்கறது இல்லை, எல்லாருக்கும் கொடுக்குது. அப்ப நீங்க செய்யற அந்த ஒரு கிரியை எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருக்கு. அப்ப ஸ்ப்ரெட் பண்றீங்க, உங்க பிளெஸிங்கை ஸ்ப்ரெட் பண்றீங்க, உங்க ஜாயை ஸ்ப்ரெட் பண்றீங்க, உங்களுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க மற்றவங்களோட. இப்படி எல்லாத்துலேயும் பாருங்க, நீங்க பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்கள் மூலம் யாரு மகிமைப்படுறா? தேவன் மகிமைப்படுறா. அதான் இயேசு சொல்றாரு, இவ்விதமாய் இவ்விதமாய் எதான் சொல்றாரு, இவ்விதமாய். உலகத்துல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதனால உண்மையான கிறிஸ்தவர்களே இன்னைக்கு இது மாதிரிலாம் பண்றது இல்லை பாருங்க. நம்ம வரைக்கும் ட்ரெஸ் எடுத்தோமா, சாப்பிட்டோமா, மற்றவங்களுக்கு ஒரு பண்டிகை மாதிரி நமக்கு ஒரு பண்டிகை, என்ஜாய் பண்ணமா அப்படின்னு. அப்படி இல்லை. கிறிஸ்துவங்கிறது இது ஒரு மதம் இல்லை, இது தேவன் நமக்குள்ள வந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை, மகத்தான ஒரு வாழ்க்கை. ஸோ மன்னிக்க, ஒருவேளை மன்னிக்காம இருக்கீங்களா அந்த கிறிஸ்துமஸ் தினத்துல? எத்தனையோ பேர்ட்ட நான் எத்தனை வருஷமும் பேச மாட்டேன், இவங்களோட பழக மாட்டேன், இவங்க மேலெல்லாம் நான் வெறுப்பு, அப்படிலாம் இல்லை. தேவன் பாருங்க, பாவியா இருந்த நமக்காக நம்மை அவரையே கொடுக்க வந்தார். நம்ம எவ்வளவா நேசிக்கிறாரு. அவர் பிறந்தது நோக்கமே மறிக்க, உயிர்க்க, நம்மை மாற்ற. அப்ப நம்ம மேல இவ்வளோ இரக்கமுள்ள தேவனு நம்ம வைத்து கொண்டு நம்ம இரக்கம் காட்டாம இருக்கலாமா? நம்ம மன்னிக்காம இருக்கலாமா? அவன் மன்னிங்க. இவ்வளவு நாள் கூட எத்தனையோ பேர்கிட்ட நீங்க மன்னிப்பு கொடுக்காம இருக்கலாம். இன்றைய நாள்ல மன்னிங்க, சந்தோஷமா இருங்க, சமாதானமா இருங்க. இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை தான் மற்றவங்களுக்கு ஒரு பெரிய இம்பேக்டை கொடுக்கும். ஆதி காலத்துல சபைகள் இப்படிப்பட்டதா இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. அதனாலதான் அநேகர் சபையில பாருங்க சேர்த்து கொண்டே இருக்கப்பட்டார்களாம். இன்றைக்கு நம்ம மூலமாக தேவன் மகிமைப்படட்டும். இதுவே அவருக்கு நீங்க செலுத்துற உண்மையான பரிசா இருக்கும். இப்படியாக அவரை மகிமைப்படுத்துங்க. God bless you. ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. அப்பா, எதுவே உண்மையான கிறிஸ்துமஸ் என்பதை அறிந்து கொண்டு இப்படி கொண்டாடி தேவனை மகிமைப்படுத்தட்டும். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். அவர்கள் ஒளி அநேகருக்கு முன்பாக உம்மை மகிமைப்படுத்தும்படி பிரகாசிக்கட்டும். இயேசு நாமத்திலே ஆமென். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you merry Christmas. God bless you.